ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காவை எடுத்து கும்முடி என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் உடச்சி எடுத்துருங்க. கும்முடி இருக்கக்கூடாது. ஒரு முழு தேங்காய், அதில் கும்முடி இருக்க வேணாம். யாராவது நீங்கள் பிரிக்க ஆசைப்படுறீங்களா, அவங்களுடைய பெயர் ஒரு செப்பு தகட்டில் நீங்கள் எழுதுங்க. யார் யார் இன்னார் இன்னார் பிரிக்க போகிறீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதி காட்டேரி மந்திரம் லா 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 ஆ ஹா ஹா ஓ ஓ ஓ டாம் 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 இது என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே செப்பு தகட்டில் எழுதுங்க. எழுதி வித்வேஷனம் வித்வேஷனம் ஜாடு ஜாடுன்னு சொல்லி எழுதுறீங்க. அந்த தகட்டு மேலே கற்பூரம் வைத்து நல்லா கொளுத்துங்க. நல்லா அந்த கற்பூரம் எரிந்து முடிஞ்ச உடனே சுருட்டி அந்த தேங்காவில் எதனா ஒரு கன்று திறங்க, திறந்து அதுக்குள்ளே நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மேலே விபூதி போட்டு மூடிடுங்க. தண்ணி அப்படியே இருக்கணும். இந்த மந்திரத்தை, இந்த காட்டேரி மந்திரத்தை கரெக்டாக ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் யாரை பிரிக்க போகிறீங்களோ அவங்களுடைய வீட்டு எதிரில் அல்லது அவங்க அவங்கள புதைக்கக்கூடிய மயானம் அல்லது அவங்க அவங்கள எரிக்கக்கூடிய மயானத்தில் போய் நீங்கள் உடைங்க. உடச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வித்வேஷனம் ஆவாங்க. இதெல்லாம் வந்து டப்பு டப்புன்னு வெற்றி ஆகும். சரிங்களா? எப்பொழுதுமே சரி, ஒருத்தவங்களை நீங்கள் வந்து பிரிக்க ஆசைப்படுறீங்களா, அதற்கு நீங்கள் தேங்காவே பயன்படுத்தலாம். அந்த தேங்காவை வைத்து நீங்கள் எவ்வளோ பூஜைகள் இருக்குது நான் படிப்படியாக சொல்கிறேன். நன்றி.